அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ஆதார் கார்டு மூலம் ரூபாய் ரெண்டாயிரம் கடன் ஐந்து நிமிடத்தில் அக்கவுண்டில் கிரெடிட், எப்படி விண்ணப்பிப்பது? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்தியாவில் பர்சனல் லோன் எனப்படும் தனிநபர் கடன்களை அதிகமானோர் வாங்குகின்றனர். கல்வி கட்டணம் செலுத்த, வாகனங்கள் வாங்க, அவசர மருத்துவ செலவுகள் என பல்வேறு செலவுகளை ஈடுகட்ட பர்சனல் லோன்களை வாங்கி வருகின்றனர். நமது நாட்டில் தனியார் வங்கிகள் உள்பட்ட ஏராளமான தனியார் நிதி நிறுவனங்கள் பர்சனல் லோன்களை கொட்டி கொடுக்கின்றன. இந்தியாவில் ஆதார் கார்டு ஒருவரின் குடியிருப்பு மற்றும் அடையாளத்தை அங்கீகரிக்க ஒரு குறிப்பிடத்தக்க ஆவணமாகும். ஆதார் மூலம் அரசாங்க திட்டங்கள், வங்கி சேவைகள் மற்றும் பிற சலுகைகளை எளிதாக பெற முடியும். இதேபோல் ஆதார் கார்டு இருந்தால் மிக விரைவாக எளிதாக கடன் வாங்கலாம். அந்த வகையில் ஆதார் கார்டு மூலம் ஐந்து நிமிடத்தில் ரூபாய் ரெண்டாயிரம் கடன் வாங்க முடியும். அது குறித்து பார்க்கலாம். விரைவான ஒப்புதல், அவசர கோரிக்கைகள் மிக குறுகிய காலத்திற்குள் செயல்படுத்தப்படும். எந்த பிணையமும் தேவையில்லை. எந்த சொத்து அல்லது சொத்துக்களையும் அடமானம் வைக்க வேண்டியதல்ல. நெகிழ்வான விதிமுறைகள், திருப்பி செலுத்தும் அட்டவணை உட்பட்ட கடன் விதிமுறைகள் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டவை. குறைந்தபட்ச ஆவணங்கள், நடைமுறை எளிமையானது மற்றும் குறைவான பதிவுகளை உள்ளடக்கியது ஆகும். ஆதார் அட்டை கடனுக்கான தகுதி அளவுகோல்கள். இந்திய குடிமகன், நீங்கள் இந்தியாவில் வசிப்பவர்களாகவும் இருபத்தி ஒன்று முதல் அறுபத்தி ஐந்து வயதுக்கு உட்பட இருக்க வேண்டும். உங்கள் வங்கி கணக்கும் ஆதாரும் இணைக்கப்பட்டுள்ளதாக என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நிலையான வருமான ஆதாரம். உங்களுக்கு நிலையான வருமான ஆதாரம் உள்ளதா அல்லது நீங்கள் ஒரு வேலை செய்பவரா என்பதை நிரூபிக்க வேண்டும். கடன் ஒப்புதல். உங்கள் விண்ணப்பம் பெறப்பட்டதும் கடன் வழங்கும் நிறுவனங்கள் உங்கள் எல்லா தரவையும் உறுதி செய்து பின்னர் தகுதியை சரிபார்ப்பார்கள். நீங்கள் குறிப்பிட்ட தகவல் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு பணம் உங்கள் தொடர்புடைய வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும். சில நேரங்களில் ஐந்து நிமிடங்களுக்குள் பணம் கிரெடிட் ஆகிவிடும். கடன் ஒப்புதலை உறுதி செய்வதற்கான டிப்ஸ். கிரெடிட் ஸ்கோர் அதிகமாக இருந்தால் எளிதில் கடன் கிடைக்கும். பல கடன்களுக்கு விண்ணப்பிப்பதை தவிர்க்கவும். அதிகப்படியான விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படலாம், ஏனெனில் அது நிதி உறுதியற்ற தன்மையின் அறிகுறியாக காட்டுகிறது. நினைவில் கொள்ள வேண்டியவை. ஆதாரின் கீழ் கடன்கள் எளிய நடைமுறை என்றாலும் எச்சரிக்கையாக இருங்கள். அதிக வட்டி விகிதங்கள். சிறிய கடன்களுக்கான வட்டி விகிதங்கள் பெரும்பாலும் மிக அதிகமாக இருக்கும். மறைக்கப்பட்ட கட்டணங்கள் நீங்கள் செலுத்த வேண்டிய மொத்த தொகையை உயர்த்தும். ஏதேனும் அபராதம் அல்லது செயலாக்க கட்டணங்கள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.